வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஆறுமுக நாயனார் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க இப்போ நம்ம கிறிஸ்டிக்குள்ளே தொடர்ச்சியாக செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது தேனி மாவட்டத்தில் வந்து தீர்த்த தொட்டி அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறதா. வாங்க இப்போ இந்த கோயிலினுடைய கிறிஸ்டியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது வயலில் வந்து கிடைத்த ஒரு முருகன், அதாவது இங்கு வசித்த விவசாயி ஒருவர் பார்த்தீங்கன்னா கனவுல தோன்றிய முருகன் தான் ஒரு வயலை வந்து சுட்டி காட்டி தான் அங்கு வந்து சில வடிவில் இருப்பதாக வந்து உணர்த்தினதாக சொல்லப்படுகிறது. அப்போ விவசாயி வந்து இந்த பகுதியை ஆண்ட குரு நில மன்னரிடம் வந்து கூறினாராம். அதன் பிறகு வயலில் வந்து முருகன் சிலையை எடுத்து அவர்கள் வந்து இங்கு வந்து பிரதிஷ்டை வந்து செய்த சந்நிதியும் வந்து எழுப்பினதாக சொல்லப்படுகிறது. விருப்பாச்சி என்ற ஊர்ல பார்த்தீங்கன்னா பக்தகருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அருள் புரிந்த முருகன் எழுந்தருளிய ஒரு தலம் என்பதால் தான் விருப்பாச்சி ஆறுமுகனார் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது நாகசுப்பிரமணியர் மூலஸ்தானத்துல முருகன் ஆறு முகங்களுடன் வந்து திருவாச்சியுடன் சேர்ந்த சிலை அமைப்பில் காட்சி தருகிறாராம். முருகனுடன் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை இல்லையாம். காலையில மட்டும் தீர்த்தத்தால் வந்து அபிஷேகம் செய்து பூஜை செய்கிறார்களாம். இவருக்கு வந்து அருகில் 7 தலை நாகம் வந்து குடைப்பிடித்தபடி இருக்க அதன் மீது வந்து மயில் வாகனத்துடன் நின்ற கோலத்துல தான் நாகசுப்பிரமணியர் காட்சி கொடுக்கிறாராம். இவருக்கு வந்து பூஜை செய்த பிறகுதான் மூலவரை வந்து பூஜை செய்கிறார்களாம். நாகதோஷம் உள்ளவர்கள் இவருக்கு வந்து பால் அபிஷேகம் செய்துட்டு வேண்டிக் கொள்கிறார்கள்னு சொல்லப்படுகிறது. இவரை போலவே வந்து கோயில் முன் மண்டபத்துல வந்து செல்வ கணபதிக்கு அருகில வந்து நாக விக்னேஸ்வரர் சந்நிதியும் வந்து இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்ச சிவன் தனி விமானத்துடன் கூடிய சந்நிதியில சிவன் வந்து ருத்ரமூர்த்தி என்ற பெயர்ல வந்து அருள்கிறாராம். இவருக்கு எதிரில் வந்து நந்தி இலை சிவதீட்சை பெற்று வந்து குரு அந்தஸ்துல வந்து இருப்பவர்கள் வந்து நெற்றியில ருத்ராட்ச மாலையை வந்து அணிவார்களாம். அதுக்கு பிறகு இதே போல இங்க வந்து சிவலிங்க பானத்துல ருத்ராட்ச மாலையும் இருக்கிறதாம். இங்க வந்து சிவன் குருவாக இருப்பதாக வந்து ஐதீகம். எனவே தான் இவரது சிலையோடு சேர்ந்து வந்து ருத்ராட்ச வடிவம் வந்து வடிக்கப்பட்டிருக்கிறதாம். வேறெங்கேயுமே வந்து காண முடியாத ஒரு அமைப்புன்னு கூட சொல்லப்படுகிறதாம். குருப்பெயர்ச்சியால் வந்து தோஷம் உண்டானவர்கள் வந்து வியாழக்கிழமைகளை வந்து இவருக்கு வந்து கொண்டை கடலை மாலை அணிவித்து கூட வேண்டிக் கொள்ளலாம்னு சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து அருள்மிகு ஆறுமுக நாயனார் திருக்கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.